மாடலிங் துறையில் இருந்து சினிமாவுக்குள் வந்தவர் தான் நடிகை oviya. இவரது ஒரிஜினல் பெயர் ஹெலன் நெல்சன் ஆகும். கேரளாவில் உள்ள திருச்சூரில் பிறந்த இவர் படித்தது வளர்ந்தது எல்லாமே கேரளாவில்தான். 2007ஆம் ஆண்டில் மலையாளத்தில் கங்காரு என்ற படத்தில் அறிமுகமானார். கடந்த 2010ஆம் ஆண்டில் oviya என்ற பெயரில் களவாணி படத்தில் நடிகர் விமலுக்கு ஜோடியாக அறிமுகமானார். இந்த படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. தொடர்ந்து மன்மத அம்பு, முத்துக்கு முத்தாக, மெரினா, கலகலப்பு, மூடர்கூடம், மதயான கூட்டம், புலிவால், ஹலோ நான் பேய் பேசுகிறேன், சிலுக்குவார்பட்டி சிங்கம் என பல படங்களில் நடித்திருக்கிறார். குறிப்பாக 2017ஆம் ஆண்டில் விஜய் டிவியில் முதல் சீசனில் பங்கு பெற்ற oviya இந்த மற்றொரு போட்டியாளரான ஜூலிக்கும் ஓவியாவுக்கும் ஏற்பட்ட சண்டையில் குறும்படம் காட்டப்பட்டது. அந்த சண்டை விஷயத்தில் oviya உண்மையாக நடந்து கொண்டார் என்பது தெரியவர இவருக்கு பெரிய அளவில் ரசிகர்கள் பட்டாளம் குவிந்தது. அவரது ரசிகர்கள் oviya ஆர்மி என சமூக வலைத்தளங்களை ஆரம்பித்து பெரிய அளவில் வரவேற்பை பெற்றார் oviya. ஆனால் சமீப காலமாக ஓவியாவுக்கு சினிமாவில் பெரிய அளவு வாய்ப்புகள் எதுவும் இல்லை. அவ்வப்போது பொங்கல், தீபாவளி போன்ற பண்டிகை காலகட்டங்களில் விளம்பர படங்களில் மட்டுமே தோன்றுகிறார். சமூக வலைத்தள பக்கங்களில் ஆர்வமாக இருக்கும் oviya அவ்வப்போது தனது லேட்டஸ்ட் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களையும் அப்டேட் செய்து வருகிறார். அந்த வகையில் சமீபத்தில் பாத்ரூமில் தன்னுடைய தெரியக்கூடாத பாகங்கள் பளிச்சென்று தெரியும் விதமாக நடிகை oviya வெளியிட்டுள்ள வீடியோ காட்சிகள் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்திருக்கிறது. கருப்பு நிற ஸ்கர்ட்டும் கருப்பு நிற உள்ளாடையும் தெரிய கோல்டு நிற ஷர்ட்டை நெஞ்சு பகுதியில் முடிச்சு போட்டு கண்ணாடி அணிந்த நிலையில் வீடியோவில் தன் கிளாமர் அழகை காட்டி வசீகரிக்கிறார் oviya. இதை பார்த்த ரசிகர்கள் என்ன இப்படி இறங்கிட்டீங்க oviya என்ற கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். ஓவியாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.